வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் பார்க்கவிருப்பது தென்னை நடவு முறை. தமிழகத்தின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிக்கும் பயிராக தென்னை விளங்குகிறது. தேசிய அளவில் தமிழ்நாடு தென்னை உற்பத்தியில் முதலிடமும் பரப்பளவில் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. 5 லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் தென்னை சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் கோவை, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தஞ்சை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் தென்னை பெருமளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. தென்னை கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு ஆண்டு முழுவதும் வருமானம் தரக்கூடிய பல்லாண்டு வகை பயிராகும். தென்னையின் பாகங்கள் அனைத்தும் ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுகிறது. மேலும் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் ஊட்டச்சத்தாக மட்டுமல்லாமல் சிறந்த வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட பயிராகவும் தென்னை விளங்குகிறது. நிலத்தேர்வு: செம்பொறை மண், வண்டல் மண் ஆகிய மண் வகைகள் உகந்தவை. ஆழமான, அதாவது 1.5 மீட்டர் ஆழத்திற்கு குறைவின்றி வடிகால் வசதியுடன் கூடிய கடின மண்ணினை பகுதியை தேர்வு செய்ய வேண்டும். வடிகால் வசதியற்ற மண்ணினை தேர்வு செய்யக்கூடாது. மேற்புற மண்ணுடன் கூடிய கடின பாறை, நீர் தேங்கும் மற்றும் கடின களிமண் வகைகளை தவிர்ப்பது நல்லது. தென்னை சாகுபடிக்கு குறைந்தபட்ச ஆழமான 1.2 மீட்டர் மற்றும் ஓரளவு நன்கு நீரை தேக்க வைக்கும் திறன் கொண்ட மண் வகையானது உகந்தது. மேலும் நிலத்தின் நீரை தக்க வைக்கும் திறன் மணல் மற்றும் களிமண்ணை அடுத்தடுத்த அடுக்குகளாக குவிப்பதனால் அதிகரிக்கிறது. சீரான அல்லது பரவலான மழை அல்லது நீர்ப்பாசனத்துடன் கூடிய முறையான ஈரப்பதம் மற்றும் போதுமான அளவு வடிகால் வசதி ஆகியவை தென்னைக்கு இன்றியமையாதவை. அமிலக்கார தன்மை 5.2 முதல் 8.6 வரை கொண்ட மண்ணில் தென்னை நன்கு வளரக்கூடியது. நிலம் வடிவமைத்தல்: பல்வேறு முறையான நடவினை பின்பற்றினாலும் தகுந்த முறையினை தேர்ந்தெடுத்தல் மண், காலநிலை, கன்றுகளின் வகையை சார்ந்தது. சதுர முறை, செவ்வக முறை, முக்கோண முறை, வேலி முறை, சமவாய்ப்பு முறை ஆகிய நிலம் வடிவமைத்தல் முறைகள் தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுகிறது. நடவு இடைவெளி: நெட்டை ரகங்களுக்கு 25 அடிக்கு 25 அடி, அதாவது 7.5 மீட்டருக்கு 7.5 மீட்டர் என்ற இடைவெளியுடன் ஒரு ஹெக்டருக்கு 175 கன்றுகள் என்ற விகிதத்திலும், வீரிய ஒட்டு ரகங்களுக்கு 8.5 மீட்டருக்கு 8.5 மீட்டர் என்ற இடைவெளியும் சிறந்தது. குட்டை ரகங்களுக்கு 6.5 மீட்டருக்கு 6.5 மீட்டர் உகந்ததாகும். நிலத்தின் ஓரங்களில் நடவு செய்வதற்கு கன்றுகளுக்கிடையே 20 அடி போதுமானதாகும். நடவு முறை: 3 அடி நீள, அகல, ஆழ அளவில் குழிகள் தோண்ட வேண்டும்.
கரையான் தாக்கத்தை குறைக்க குளோர்பைரிபாஸ் இட வேண்டும். இவ்வாறு எடுத்த குழிகளில் 2 அடி உயரத்திற்கு, அதாவது 60 சென்டிமீட்டர் வரை மக்கிய தொழு உரம், செம்மண் மற்றும் மணலை சமமான விகிதத்தில் கலந்து நிரப்ப வேண்டும். குழியின் நடுவில் மண் கலவையை நீக்கி வேர்களை அகற்றி கன்றினை நட வேண்டும். தேங்காயின் மேல் பகுதி தெரியும் வகையில் நட்டு மண்ணை கெட்டியாக காலில் மிதித்து பின்னர் தென்னங்கீற்றை அல்லது பனைக்கீற்றை கொண்டு நிழலிடுதல் வேண்டும். தென்னங்கீற்றின் கழுத்து பகுதியில் உள்ள மண்ணினை நீக்கி விடுதல் வேண்டும். தென்னங்கன்று வளர்ந்து தண்டு உருவானதும் ஓரங்களை குறைப்பதன் மூலம் குழிகளை நிரப்பலாம். வருடா வருடம் வட்டப்பாத்தியை அகலப்படுத்த வேண்டும். இளங்கன்று பாதுகாப்பு. நட்ட முதல் 2 வருடங்களுக்கு உலர்கோடை மாதங்களில் 4 நாட்களுக்கு கன்று 45 லிட்டர் என்ற விதத்தில் நீர் பாய்ச்ச வேண்டும். நாற்று நடும் முறையில் நட்ட கன்றுகளுக்கு போதுமான அளவு நிழலை அளித்தல் அவசியம். கன்று நட்ட பின் காற்றின் வேகம் அதிகமாக இருந்தால் ஒரு குச்சியை ஊன்றி அதனை சேர்த்து கட்ட வேண்டும். இதனால் வேகமான காற்றினால் ஏற்படும் இழப்புகளை தவிர்க்க இயலும். நீர் தேங்கக்கூடிய இடங்களில் சரியான வடிகால் வசதி அமைத்தல் அவசியம். இலைச்சருகு அதிகம் உள்ள பகுதிகளில் கன்றுகளை நடும்போது செம்மண்ணை இடுதல் வேண்டும். குழிகளில் இருந்து களைகளை அவ்வப்போது நீக்கிவிட வேண்டும். மேலும் கழுத்து பகுதியில் மழையினால் அடித்து வரப்பட்ட மண்ணின் தொந்தரவு அதிகமாக இருக்கும். அவ்வப்போது அதனை நீக்கிவிட வேண்டும். எரு இடுவதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் குழிகளை சீராக நிரப்பி வர வேண்டும். கன்றுகள் வளர வளர குழிகளை சீராக நிரப்பி வர வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை விவசாய பெருமக்கள் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.